கேலண்டர் ரெடி ஆயிருச்சு. சென்னைக்கு வரோம். இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியானம் பன்னெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரைக்கும் சென்னையில் Manoj collection, Anna Nagar thirteenth main road, Anna Nagar west, Chennai நாற்பது. இந்த அட்ரஸில் நான் அங்கே வரேன். லேண்ட்மார்க் வந்து திருமங்கலம் மெட்ரோ ஸ்டேஷனுக்கு நேர் ஆப்போசிட்டில் ஏவிஆர் ஸ்வர்ண மஹால் இருக்கும். அதை ஒட்டி ஒரு சின்ன கட்டு ஒன் வே, அதுக்குள்ளே ஆர்த்தி ஸ்கேனுக்கும் பக்கத்தில் ஒரு துணி கடை இருக்கும், இன்னர்வேர். அந்த கடைக்கு நான் வரேன், நீங்கள் அவசியம் வாங்க. நான் வந்ததுக்கு பிறகும் உங்களுக்கு கேலண்டர் வேணும்னா ரெகுலராகவே அந்த கடையில் கிடைக்கும். நீங்கள் வந்து மனோஜ் இருப்பார், அவரை பார்த்து நீங்கள் கேலண்டர் வாங்கிக்கலாம். அதனுடைய விலை நூற்றி ஐம்பது ரூபா நேரில். கொரியர் அனுப்புங்கன்னு சொன்னீங்கன்னா இரநூத்தி பத்து ரூபா கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ராவாக ஆட் ஆகும். ஃபுல் மந்த் டீட்டெயிலோட ஒரு டேட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா ஜனவரி பன்னெண்டுனா திங்கக்கிழமை என்ன நாலு நட்சத்திரம், யமகண்டம் எப்போ, எந்த ராசிக்கு சந்திராஷ்டமம், எப்போ பிரதோஷம், கம்ப்ளீட் டீட்டெயில்டாக கொடுத்துருக்கோம். ஐயாவோட படம் இந்த மாதிரி சிறப்பாக போட்டிருக்கோம். சூப்பராக இருக்குது கேலண்டரு, நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. kelakkiyarsiddhar நமோ நம.